ஆபாச பேச்சாளர்களை ஊக்குவிக்கும் திமுக அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது யாரும் பெருசாக கண்டுக்கிறது இல்லை. சும்மா சொல்லாதேப்பா, திமுக வந்து உங்களால் விமர்சிக்க முடியல, எதிர் தாக்குதல் தொடுக்க முடியல, அதுக்காக நீ இப்படி சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பக்கம் திருப்பி விடுவாங்க. ஆக்சுவலாக உண்மை என்னன்னா, ஆபாச பேச்சாளர்களை ஊக்குவிக்கிறது மட்டும் இல்லாமல் ஆபாசமாகவே பேசி பல கூட்டங்கள், பல இளம் பேச்சாளர்கள் உருவாக வேண்டும் என்று திமுக கூட்டம் நடத்துகிறதுங்கிறத பார்க்கும்போது தான் அருவருப்பாக இருக்கு. இதை இது யாருடைய தலைமையில் நடக்குது, யாருடைய அறிவுறுத்தல் பேர் நடக்குதுங்கிற பார்க்கும்போது தான் ரொம்ப கேவலமாக இருக்குது. நம்முடைய udhaiyanithi stalin அவர்கள் துணை முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின் பேர் தான் இந்த மாதிரியான கூட்டங்கள் நடந்திருக்கு. இதை பற்றி இன்னும் கொஞ்சம் விலாவரியாக பேசணும், அதற்காக தான் இந்த பதிவுங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
திமுகவுடைய இளைஞரணி சார்பாக இரண்டு நாள் கூட்டம் நடந்திருக்கு. அது என்ன கூட்டம்னா, இளம் பேச்சாளர்களை வந்து நம்ம உருவாக்கணும் அப்படின்றத மையமாக வைத்து ரெண்டு கூட்டம் ரெண்டு நாள் நடந்திருக்கு. அரங்க கூட்டமாக நடந்திருக்கு. அதில் பேச்சாளர்கள் எப்படி பேச வேண்டும் என்று பாடம் எடுப்பது யார் தெரியுமா? அங்கே வந்து கைட் பண்ணுறது யார் தெரியுமா? அங்கே வந்து யார் கற்றுக் கொடுக்குறாங்க தெரியுமா? இந்த u2 Brutus ஒருத்தன் முழுக்க முழுக்க ஆபாசமாக பேசி தெரியுமால்ல யூடியூபர், அவன் ஒருத்தன். இன்னொரு ஒரு ஆண்டி ஒன்று தெரியுமில, ஸ்ரீவித்யாவா ஏதோ பேர் நினைக்கிறேன். அந்த ஆண்டி முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றினா ரொம்ப கேவலமாக, என்னப்பா அதிமுக காரன் சொன்ன உனக்கு எதுப்பா கோவதா பேசுறது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் யாரை பேசினாலும் சரி, எதிர் தரப்பில் இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களை பேசினாலுமே தப்பு தப்பு தான். பேச்சாளர்கள் விமர்சி விமர்சிக்கலாம், கருத்தை முன்வைத்து விமர்சிக்கலாம், அவர் செய்த செயல்பாட்டை வைத்து நம்ம விமர்சிக்கலாம். அதுக்கு கொச்சையாக அருவருக்கத்தக்க வகையில் மிகவும் கேவலமாக பேசக்கூடிய நபர் தான் அந்த ஆண்டி ஸ்ரீவித்யாவும் சரி, இந்த யூடியூப் புரூட்டஸும் சரி. இவங்க தான் அந்த கூட்டத்தில் வந்து மாணவர்களுக்கு பாடம் எடுத்திருக்காங்க, இப்படி தான் பேசணும் அப்படின்னு. இதை ஊக்குவிக்கிற விதத்தில் udhaiyanithi stalin அவர்களும் பல வேலைகளை பார்த்துருக்காரு. அதை அவருடைய பதிவாகவே ட்விட்டரில் போட்டிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது கேவலமாக இருக்கா இல்லையா நான் கேட்குறதான். அந்த பதிவை நான் வாட்சி கட்டுறேன், நீங்களே பாருங்க. பேச்சுக்கலையின் முக்கியமான ஒரு அம்சம் நகைச்சுவை. இளம் பேச்சாளர்களுக்கான இரண்டு நாள் பயிற்சி முகாமில் இன்றைய சமூக வலைதள காலத்தில் பேச்சாளர் எப்படி நகைச்சுவை எனும் கலையை வளர்த்திருக்க வளர்த்தெடுத்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சகோதரர் u2 Brutus minor Veeramani அவர்களும் சகோதரி ஸ்ரீவித்யா அவர்களும் மிகச் சிறப்பாக விளக்கினார்கள். சுவைகலந்த பேச்சால் அரங்கை சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்து இரு சிரிக்கவும் வைத்த இருவருக்கும் என் வாழ்த்துக்கள் நன்றியும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அதாவது இந்த சோசியல் மீடியா காலத்தில் சோசியல் மீடியாவில் எப்படி நம்ம நகைச்சுவை கலந்து பேசுறது, நம்மளுடைய கருத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்னு இவங்க ரெண்டு பாடம் எடுத்திருக்காங்களா. அப்போ அந்த இளம் பேச்சாளர்களை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று களத்தில் இருக்கக்கூடிய, அதாவது திமுக இருக்கக்கூடிய இளம் பேச்சாளர்களை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று இப்படிலாம் பேசுங்கன்னு இவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சு பாடம் எடுக்க வச்சு அந்த கூட்டத்தை நடத்திருக்காங்க. இதில் பெரிய காமெடி என்னன்னா, உண்மையிலேயே பெரிய காமெடி என்னன்னா, திருச்சி சிவா அவர்கள் வந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு அந்த வேடிக்கை.
அவர் எவ்வளோ பெரிய பேச்சாளர், எவ்வளோ பெரிய நபர் அவர். அவருக்கு அவர் வந்து இவங்க பேசுறது இந்த ரெண்டு நபரும், இந்த ஸ்ரீவிதி ஆண்டியும் இந்த யூடியூப் ப்ரொடியூசர் இருக்காங்க அவனும் ரெண்டு பேரும் பாடம் எடுக்கிறத, மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிறத அவருக்கு உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு. ஆஹா, பாடம் எடுக்கிறீங்களா, ஒரு நகைச்சுவை எப்படி பேசுன்னு சொல்லி எடுக்கிறீங்களான்னு. காமெடி பெரிய காமெடி தான். ஹெச்எம் சாருக்கு ஒன்றாம் கிளாஸ் படிக்கிறேன் ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பாடம் எடுத்தா எப்படி இருக்கும்? ஹெச்எம் சார், ஹெச்எம்க்கு ஒரு ஸ்கூலோடைய ஹெச்எம்க்கு ஒன்றா ரெண்டா படிக்கக்கூடியவன் வந்து இதுதாங்க, இதை ஒன்றா போ, இதை வாய்ப்பாடு, இதை ஆனாவனா, இதை காஞ்சாச்சா அப்படின்னு சொன்னா எப்படி இருக்குமோ அந்த கதையா இதான் நடந்திருக்கு. கேலி கூத்து நம்ம இதை எப்படி எப்படி பார்க்கணும்னா, நல்லதை வந்து கொண்டு போய் சேர்க்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு திருச்சி சு சிவா அவர்களாக இருக்கட்டும், திருச்சி சூர்யா இருக்காரு அவருடைய அப்பா தான் அவரு, திருச்சி சிவா அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் ஆ ராசாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து மேடையில் வந்து இலக்கியம் பேசக்கூடியவர்கள், நாகரிகம் பேசக்கூடியவர்கள், பேச்சாளர்கள் போன்று பேசக்கூடியவர்கள் அப்படி சொல்லலாம். அவங்க நமக்கு வந்து எதிர்கருத்தாவே இருந்தாலும் சரி, நம்ம ஐயா சுபவீரபாண்டியனோட சேர்த்துக்கலாம் நீங்கள் அந்த லிஸ்ட்ல. இப்போ சமீப காலமாக இவரும் அந்த மாதிரி ஆயிட்டு அந்த கூமுட்டையோட சேர்ந்து இந்த எச்சக்கலா பசங்களோட சேர்ந்துக்கிட்டு இவரும் அந்த சுபவீரபாண்டியன் அவர்களுமே ஆபாசமாக பேச ஆரம்பிச்சிட்டாரு, தனி மனித தாக்கத்தை கொடுக்க ஆரம்பிச்சாரு. ஆனால் உண்மையிலேயே சுபவீரபாண்டியன் சிறந்த பேச்சாளர். அப்போ இவர்களை வைத்து ஒரு பேச்சு போட்டி, பேசுவது எப்படி, மேடையில் பேசுவது எப்படி, எப்படி மேடையில் ஏறணும், எப்படி நிற்கணும், கை கால் உதறாமல் எப்படி பிடிச்சி எங்கே ஆரம்பிச்சு எப்படி பிடிச்சி எப்படி கொண்டு போய் முடிச்சு எப்படி கடைசியில் நிறைவு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பா பாடம் எடுக்க வச்சா பரவாயில்ல. இவங்க முழுக்க முழுக்க ஆபாசத்தை பரப்பக்கூடியவங்க. U2 Brutus வந்து பாடம் எடுத்து என்னை போல நீங்கள்லாம் பேச்சாளர்களாக யூடியூபராக உருவாகணும், சோசியல் மீடியாவில் இப்படிலாம் பேசணும் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, நான் கேட்பது என்னன்னா, U2 Brutus பேசுறதையோ இல்லை ஸ்ரீவித்யாலாம் அது எங்கிட்ட ஏதாவது ஏதாவது ஒரு சேனல் கொடுப்பாங்க, ஆண்டி இந்த ஆண்டி வந்து எதுக்காக ஒரு சேனலுக்கு தான் பேட்டியை கூடுவாங்க, அதனால் பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த U2 Brutus ஒரு யூடியூபர், இவன் பேசுவதை அவன் வைத்த தம்ப்நெயிலை யாராவது பொதுவெளியை எடுத்து ப படித்து காட்ட முடியுமா? இல்லை எல்லாத்தையும் இங்கே எல்லாரும் வீட்லையும் ஸ்மார்ட் டிவி ஆண்ட்ராய்ட் டிவி வந்துருச்சுல, இவனுடைய பேச்சை எடுத்து அப்படியே வீட்டில் போட்டு எல்லாரும் குடும்பத்தோட உட்காந்து பார்க்க முடியுமா? அத்தனை டபுள் மீனிங்கு, அத்தனை இரட்டை அர்த்தங்கள், அவ்வளவு ஆபாசங்கள். தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்கள் குறித்தும் திமுக எதிராக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும், விஜயா இருக்கட்டும், அண்ணாமலை அவர்களாக இருக்கட்டும், எடப்பாடி அவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் திமுகவை யாராக விமர்சிக்கிறாங்களோ அத்தனை பேரையும் உருவக்கேலி செய்கிறது, தனி மனித தாக்குதல் தொடுக்கிறது, ஆபாசமாக பேசுவது, இதையே முழு நேர வேலையாக செஞ்சுட்டு இருக்கான். udhaiyanithi stalin வட்டம் சொல்றதுன்னா, இவனை போல நம்ம பேசணும்னா இவனோட அதிகமாகவே நான் பேசுவேன், உண்மையாகவே பேசுவேன். என்ன செய்யறது, தமிழ் தேசியவாதின்னு சொல்லிட்டாங்க நம்மளை, அதுக்காண்டி எல்லாத்தையும் அடக்கி வச்சுக்கிட்டு ஐம்புலங்களை அடக்கிட்டு சொல்லுவாங்க, அந்த ஐம்புலங்களை அடக்கிட்டு நாகரிகமாக இருக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டோம். தமிழ் தேசியவாதிகள என்னப்பா உனக்கு அவனுக்கு என்னப்பா தேசியம் நம்மளே கேட்பான், அதுக்காண்டி நம்ம மாறிட்டோம். இப்போ udhaiyanithi stalin அவர்கள் U2 Brutus பேசுவதெல்லாம் சிறந்த பேச்சுனா அவனை போலவே நானும் பேசுவேன், எங்களை விட்டுருவீங்களா நீங்க? அவன் விற்பது போலவே தமிழில் உங்களையும் உங்கள் அப்பா படத்தை வச்சு நாங்கள் வீடியோ வெளியிட்டா விட்டுருவீங்களா? குண்டாஸ் போட்டு மாட்டீங்க. அப்போ என்ன உங்களுக்கு ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு நியாயமா? ஆபாசத்தை எப்படி நீங்கள் வளர்த்துருப்பீங்க? இவன் பேசுவது பேச்சா? இவன் பேசுவது பேச்சுன்னு இவனை ஸ்பெஷல் கெஸ்ட்டாக கூப்பிட்டு எங்கள் ஐயா சுபவீர பாண்டியெல்லாம் காலி பண்ணி விட்டு இப்போ சுபவீர பாண்டியா விட்டு பார்த்தீங்களா? கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு கூட்டம் நடத்தினாப்புல, சீமானை காலி பண்ணிடுவான் பார்த்துங்களா, நம்முடைய இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தை வந்து டைவர்ட் பண்ணி அப்படியே சீமான் பக்கம் கொண்டு போயிடுவான் அப்படின்றக்காண்டி இவங்க கூட்டம் போட்டது. கடைசியில் சீமானை அதே நூலை பிடிச்சி வச்சு செய் செய்ன்னு செஞ்சுட்டாரு. அதை நமக்கு பாசிட்டிவாக மாற்றுவோண்டா அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க ஈவராமசாமி போட்டு புழக்கிற போல எல்லா ஆதரவாக நான் சீமான் பக்கம் திரும்பிடுச்சு. அப்போது சுப வீரபாண்டியனுடைய ஆக்சஸ்க்கு இருந்து அது ஃபெயில் ஆயிடுச்சு இங்கே. அதனால இப்போ என்ன செஞ்சுட்டாங்க, சுப வீரபாண்டியனை கழட்டி விட்டு இந்த சல்லிப்பெல்லாம் கூப்பிட்டு கூட்டம் போடுறாங்க. இது என்ன எப்படி போய் நிற்கிதுன்னு பாருங்களேன். ஏன் முக்தாரை கூப்பிட்டு தானே நம்ம இந்த நபர்கள் மீதெல்லாம் புகார் கொடுக்காம இல்லைங்க. உண்மையாகவே நாம் தமிழர் கட்சியிலேருந்து பல நபர்கள் நிர்வாகிகள்கிட்ட சொல்லாமல் தனி தனிப்பட்ட முறையில் போய் பலர் புகார் கொடுத்துருக்காங்க. மேலிடத்தில் இருக்கக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடிய மாநில மாநில பொறுப்பாளர் கொடுத்துருக்காங்க, கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் கொடுத்துருக்காங்க. இவங்க மீதெல்லாம் அந்த மாதிரி ஆபாசமாக பேசிட்டு இருக்காங்க. ஆ கருத்து விமர்சிக்க வேண்டாம்னு நம்ம சொல்லவே கிடையாது. விமர்சி, கருத்தை கருத்தால் விமர்சி, நாகரிகமாக விமர்சி. விமர் விமர்சனத்திற்கு ஒரு எல்லை இருக்குல்ல, அப்படி விமர்சி. ஆபாசமாக பேசுறது, குடும்பத்தை பற்றி தவறாக பேசுறது, டபுள் மீனிங்ல பேசுறது, இந்த மாதிரிலாம் தமிழில் ரொம்ப ஆபாசம் வைக்கிறது, இதெல்லாம் வைக்கக்கூடாது என்று நாம் தமிழ் சார்பாக பல இடங்களில் புகார் கொடுத்துருக்காங்க. இவங்க மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி நடவடிக்கையே கிடையாது. நம்முடைய கடந்த சில நாட்களுக்கு முன்பாக எடுத்த ஒரு பேட்டியில கூட நாம் தமிழ் கட்சியினுடைய மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சல்மான் அவர்களை பேட்டி எடுத்திருப்போம். அண்ணன் கூட கொடுத்துருக்காரு, அவர் கூட கொடுத்துருக்காரு. என்னை காட்டுறாரு, தம்பி பாரு வச்சிருக்கேன், எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க எடுக்கல தம்பி அப்படி. அப்போ என்ன செய்வது? காவல்துறை உங்க கையில் இருக்கு, காவல்துறை முக்தாருக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்குது. என்ன மாதிரி நிலையில இருக்கு? அப்ப முழுக்க முழுக்க ஆபாசத்தை ஊக்குவிக்குதுங்க. இதே அம்மையார் கனிமொழி எடுத்துக்கோங்க, அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? இந்த ஷூமி வண்ண காவியம்னு ஒரு ஒரு குரூப் இருக்கும், எச்ச பசங்க, வாயை திறந்தாலே கெட்ட வார்த்தை, நபிகள் குறித்து ஆபாசமாக பேசுறது, தமிழ் கடவுள்களை பத்தி இழிவாக பேசுவது, அந்த அவங்ககிட்ட போய் ப்ராட்காஸ்ட்ல இவங்க பேட்டி கொடுக்குறாங்க. அப்ப எவ்வளவு மோசமா போயிட்டு இருக்குல்ல. இவங்க எல்லா ஆபாசத்தையும் செய்யறது, ஆபாசமான எச்சத்தனமான வேலையெல்லாம் பண்றது, பேசுவது, அவங்க எல்லாத்தையும் ஊக்குவிக்கிறது. ஆனா இதை வந்து நம்ம எதிர்த்து பேசணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மேல வழக்கு போடுவது எப்படி இருக்கு இப்போ தெரியுதுங்களா உங்களுக்கு? பிரசாந்த் கிஷோர் அன்னைக்கு உருவாக்கி விட்டாருங்க. பிரசாந்த் கிஷோர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் திமுக வெல்லணுன்றக்காண்டி இங்கே இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ்ட்டை வந்து டீல் பேசி, மாதம் இத்தனை லட்சம் தரோம், உனக்கு எவ்வளோப்பா, மூணு லட்சம் சப்ஸ்கிரைபரா, இந்தாப்பா உனக்கு மாதம் வந்து ஒரு லட்ச ரூபாப்பா, நீ தொடர்ச்சியாக வந்து நான் திமுக எதிராக இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் விமர்சிக்கணும்ப்பா, விமர்சிச்சு போட்டே உனக்கு காசு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ட்ராக்கை உருவாக்கி விட்டாப்புல. அதை அப்படியே நூல் பிடிச்சி இழுத்துக்கிட்டு தொடர்ச்சியாக விசிகா கூட்டமா இவனை கூப்பிடுவாங்க, இந்த யூடியூபர்ஸை கூப்பிடுவாங்க. இவங்க என்னத்தை கிழிச்சாங்க கேட்கிறேன் நான். இவங்க பேசுவதில் ஏதாவது அடிப்படையில் அடிப்படையில் மக்களுக்கு தேவையான ஏதாவது ஒன்று இருக்கா? நம்ம குடிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால், மதுக்கடையிலலாம் மூட வேண்டும் சொன்னால் இவன் என்ன பேசுவான் தெரியுமா? அவன் இப்போ வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க, பேசியிருக்கான், யார் யூடியூப் ப்ரோடக்ட்ஸ் பேசியிருக்கான், போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் வந்து அவங்க அந்த சரக்கை போடலன்னா அறுக்க கூட முடியாது, அது எதுவுமே செய்ய முடியாது, அவ்வளோ இதாக இருக்கும்.
குப்பல்றாங்க. இந்த மாதிரி அதுக்கு காரணம் அப்படி காரணம் கற்பிக்கிறாங்க. ஏண்டா மதுக்கடையை மூடுறான்னு சொல்லி பேசினா கள்ளச்சாராயம் குறித்து செத்து போயிட்டான், இது போல மதுக்கடையெல்லாம் வந்து இது குறித்து சாதாரண செய்கிறான், அது வந்து உடனே பாய்ச்சன் ஆகுது, இது ஸ்லோ பாய்ச்சன் ஆகுதுங்கிறது நம்ம குற்றச்சாட்டை வைத்தா இவங்க நியாயப்படுத்தி பேசுறாங்க. முழுக்க முழுக்க திமுகவை பாதுகாப்பதற்கான நோக்கத்தை மட்டுமே வச்சு பேசுறாங்க. மக்கள் நலன்கிற ஒரு விஷயம் கூட எனக்கு கிடையாது. இவங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம், அது துணை முதலமைச்சருடைய ஆலோசனையின் பேரில் அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய அவருடைய இளைஞரணி சார்பாக நடக்குதுன்னா எப்படி? பெண்கள்லாம் இங்கே உட்காந்துருக்காங்க, சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் உட்காந்துருக்கு. அந்த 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 பிள்ளைகளுக்கெல்லாம் இவன் பேசுகிற மாதிரிலாம் பேச முடியுமா? அவன் பேசுகிற அர்த்தம் உங்களுக்கு புரியுமா? உங்கள் அம்மா பாட்ட போய் பேசுங்களேன். இதெல்லாம் எந்த லட்சணத்தை நீங்களாம் திமுக இருக்கீங்க? இந்த பசங்க தான் ஏதோ போய் நிற்கிறாங்க அப்படின்னா எதுவும் தெரியல, காசு வீசு கொடுப்பாங்க, நீங்கள் எதுக்கு போறீங்க? இவங்க இவங்க இவர்கள் பேசுவது போல உங்களுக்கு ஒருத்தர் பால் எடுத்தாங்கன்னா மேலே நின்றுக்கிட்டு அவனை போல உங்கள் அம்மா பாட்டை நீங்கள் பேசிடுங்க, அவன் பேசுகிற வார்த்தையெல்லாம் போட்டு உங்கள் அம்மா பாட்டை பேசிடுங்க, நல்ல வார்த்தை ஒத்துக்குறோம், ஒத்துக்குறோமா? கேவலங்க. இந்த இந்த மாதிரியான செயல் மிகவும் கேவலமானது, அருவருக்கத்தக்கது. திமுக விமர்சிச்சு விட்டாலே திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லாத்தையும் வந்து தனி மனித தாக்குதல் கொடுப்பது, ஆபாசமாக பேச வைப்பது, இதெல்லாம் மிக மோசமானது. இது udhaiyanithi stalin அவருடைய தலைமையிலே நடக்குதுங்கிறத நீங்கள் பார்த்துக்கங்க, தெரிஞ்சுக்கங்க. இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது. புகார் கொடுத்தால் எடுக்கிறது இல்லை. காரணம் இதுதான். இதுதான் இந்த விஷயத்தை உங்களோட கருத்தை ஆகணுன்றதுக்காக தான் இதை பேச வந்தேன். பார்த்துங்க உறவுகளே. இதன் பிறகாக நீங்கள் யோசிச்சு இவருடைய ஒரு இவருடைய ஒரு பேச்சு என்பதே ஏதோ ஒரு லாபத்திற்காக இருக்குங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. இவங்க மக்களுக்காக பேசலை, மக்களுக்காக பேசினா மக்களுக்காக தான் சிந்திப்பான். திமுக ஆட்சியில் அத்தனை அட்டூழியங்கள் நடக்குது, சமூக சீர்கேடு நடக்குது. நீங்கள் பாருங்க, சமூக சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது. அனுதினம் எவனா ஒருத்தன் வெட்டுறான் குத்துறான், சாப்பாடு காசு கொடுக்கணும் வெட்டுறான், ரோட்டில் போனால் வெட்டுறான், பைக்கில் போனால் வெட்டுறான், எல்லாத்துக்கும் வெட்டுறான் குத்துறான், காவல் நிலையத்தில் வெட்டுறான், கோர்ட்டில் வெட்டுறான், அத்தனை சம்பவங்கள் நடக்குது. பெண்கள் வந்து தைரியமாக நடமாட முடியல வெளியே. அவ்வளவு குற்றச்செயல் நடந்தும் அதே எதை பற்றியுமே வாயை திறக்காம விமர்சிக்காம ஒரு கூட்டம் நழுவி போகும் அப்படின்னா இந்த வாடகை வாய்கள் இருக்காங்களே, திமுக வாடகை வாய்கள் இவங்க தான். இவங்க எப்படிப்பட்ட நபராக இருப்பாங்க, இவங்களை பின்பற்றக்கூடியவர்கள் எப்படி உருவாவாங்க? உருவாகணும் அப்படின்னு திமுக மெனக்கட்டு ஒரு கூட்டம் போடுது அப்படின்னா, கூட்டம் போட்டு நடத்துது அப்படின்னா, ஆர்கனைஸ் பண்ணுது அப்படின்னா, இவங்க காசு கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணி செய்யுது அப்படின்னா நாடு எங்கே நோக்கி போயிட்டு இருக்கு, திமுகவுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம் உறவுகளே.